வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவிற்கு கட்சி மேலிடம் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டதாக தெரிகிறது. இதனால் தான் அண்மையில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய அருண் நேரு அவர்கள் பெரம்பலூர் மாவட்ட திமுக நிர்வாகிகளை நேரில் சென்று சந்தித்து சில மணி நேரங்கள் அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். திமுகவின் முதன்மை செயலாளரும் மூத்த அமைச்சருமான கே என் நேருவின் மகன் அருண் அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடக் கூடும் என கூறப்படுகிறது. அதனை உறுதி செய்யும் விதமாகத்தான் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் நடக்க ஆரம்பித்துள்ளன. அருண் அவர்களை அரசியலுக்கு முழுமையாக இழுத்து வந்த அமைச்சர் நேருவின் ஆதரவாளர்கள் அவரை அடுத்ததாக எம்பி ஆக்கி டெல்லிக்கு அனுப்பி வைக்க முயற்சித்து வருகின்றனர். திருச்சியை பொறுத்தவரை ஏற்கனவே அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் மற்றும் கே என் நேரு என மிகப்பெரிய இரண்டு பவர் சென்டர்கள் உள்ளன. இந்த நிலையில் அருண் நேருவையும் திருச்சியில் களமிறக்க திமுக தலைமை விரும்பவில்லை. இதனால் தான் தனது சித்தப்பா மறைந்த ராமஜெயம் போட்டியிட விரும்பிய பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட அருண் நேருவும் ஆர்வம் காட்டி வருகிறார். தனது அப்பா நேருவை போலவே இப்போது கட்சியினர் இல்ல நிகழ்வுகளில் கலந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் திருச்சியில் இருந்தால் தினமும் அலுவலகம் சென்று பார்வையாளர்களையும் சந்திக்க ஆரம்பித்துள்ளார் அருண் நேரு அவர்கள். முதலில் மகனை அரசியலுக்கு அழைத்து வர அமைச்சர் நேரு மிகவும் தயங்கினார். தன்னோடு அரசியல் போதும் என்று கூட நினைத்தார். ஏனெனில் அந்த அளவிற்கு அவரது தம்பி ராமஜெயத்தின் மறைவு நேருவின் மனதை பாதித்துள்ளது. ஆனால் ஆதரவாளர்கள் கொடுத்த அழுத்தத்தால் மகனின் அரசியல் வருகைக்கு நேரு முட்டுக்கட்டை போடவில்லை. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினான்கில் அமைச்சர் நேருவின் அக்கா மகனும் நடிகருமான நெப்போலியன் போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய இணை அமைச்சராகவும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.